சமூக அறிவியல், வரலாறு, மனிதவியல், அரசியல், பொருளாதாரம் போன்ற துறைகளில் பழங்குடியினரை மையப்படுத்தி ஆய்வு செய்கிற இளநிலை, முதுநிலை, முனைவர் பட்டம் மற்றும் மேல் ஆய்வாளர் நிலை மாணவர்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் நிதி ஆதரவு வழங்கப்பட இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டை முன்னிட்டு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிற இந்த திட்டத்தின் கீழ் தகுதி பிரிவின்படி இளநிலை மற்றும் முதுநிலை மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் பத்தாயிரம் வீதம் ஆறு மாசங்கள் வரைக்கும், முனைவர் பட்டம் மற்றும் மேல் ஆய்வாளர் நிலை மாணவர்களுக்கு மாசம் தோறும் ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வீதம் மூன்று வருஷத்துக்கு உதவித்தொகை வழங்கப்படும். தகுதி பிரிவின்படி இளநிலை மற்றும் முதுநிலை மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் பத்தாயிரம் வீதம் ஆறு மாசங்கள் வரைக்கும், முனைவர் பட்டம் மற்றும் மேல் ஆய்வாளர் நிலை மாணவர்களுக்கு மாசம் தோறும் ரூபாய் இருபத்தி அஞ்சாயிரம் வீதம் மூன்று வருஷம் வரைக்கும் உதவித்தொகை வழங்கப்படுது. இளநிலை மற்றும் முதுநிலை மாணவர்கள், தமிழ்நாட்டைச் சேர்ந்த குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் எட்டு லட்சத்திற்குள் இருக்கும் மாணவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க விரும்பும் மாணவர்கள் fellowship dot T N T W D dot O R G dot I N என்ற இணையதளத்தை பயன்படுத்தி டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள ஆன்லைன்ல பதிவு செய்யலாம்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு.